இதை சொல்றாங்க. இது புகாரில் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாவது Hadhees ஆக இருக்கிறது. அந்த மாதிரி குழந்தைய கொஞ்சம் எந்த அளவுக்கு கொஞ்சறாங்கன்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பேத்தி, பேத்தினா ஜைனப் இருக்காங்க இல்லையா, மூத்த மகள், அவங்களுடைய மகள் வந்து உமாமா, உமாமான்னு அவங்களுக்கு ஒரு பேத்தி, மக விட்டு பேத்தி. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ரொம்ப அந்த அந்த குழந்தை வந்து ரொம்ப ரசூலுல்லாவோட என்ன செய்யுங்க, ரொம்ப சேர்ந்து ஒட்டிக்கிட்டு இருக்கும். ரொம்ப ரசூல்லா அந்த பொம்பளை பிள்ளை என்ன செய்யுங்க, ரசூலுல்லாவோட ரொம்ப நெருக்கமாக எப்ப பார்த்தா டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு தொந்தரவு பண்ணிக்கிட்டு எல்லாமே என்ன செய்யும். அது மாதிரி எந்த அளவுக்குனா தொழுவும் கூட அந்த விடாது, தொழுவு விடாது. ரசூல்லா என்ன செய்வாங்க, அப்படி தோல்ல தூக்கி வச்சுக்கிட்டே தொழுவாங்க. அந்த தன்னுடைய பேத்திய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க, தோல்ல தூக்கி வைத்து தொழுவார்கள். ருக்குக்கு போகும்போது அப்படி இறக்கி வச்சு விட்டு ருக்கு செய்துட்டு மராய எந்திரிப்பாங்கள செய்தாலும் முடிச்சு அப்ப தோல்ல தூக்கி வைத்து தோல்ல தூக்கி வச்சு விழுந்துருமென்னு கேட்கக்கூடாது. அந்த மாதிரி டைப்ல வச்சிருப்பாங்க. தூக்கி வச்சு கை பிடிச்சிக்கிற மாதிரி கொஞ்சம், அதுக்கான கை குழந்தை தோல்ல வச்சிடாது, கீழே விழுந்துரும். அது கிரிப்பு, சொந்த கிரிப்ல இருக்கக்கூடிய குழந்தையா இருக்கும். அந்த மாதிரி குழந்தையில என்ன செய்யும், கழுத்தை கட்டி பிடிச்சிக்கிட்டு நின்றுக்கிறோம். அப்ப அந்த குழந்தையை தூக்கி முதுகுல வச்சுக்கிட்டு கழுத்தை கட்டி பிடிக்கிற மாதிரி அந்த மாதிரி இருக்க வைத்து ரசூலுல்லாஹ் தொழுது இருக்கிறாங்க. ஆனா தொழுகை நேரத்துல கூட அதை ஒதுக்கிட கூடாது. குழந்தை ஆசைப்படுது, முதுகுல ஏறி சவாரி செய்யணும்னு விரும்புது என்ற உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அப்படி வருது Hadhees ல, கான யுஸல்லி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுவார்கள். ஓஹோ ஹாமிலுன் உமாமா, உமாமாவை தூக்கி கொண்டு என்ன செய்வார்கள், தொழுவார்கள். ஃபைதா சஜத வலாஹா, சஜிதா செய்யும் பொழுது கீழே வைத்து விடுவார்கள். ஒய்தா காம ஹமலஹா, எந்திரிச்சு நிற்கும் போது தூக்கி வைத்துக் கொள்வார்கள் என்கிற மாதிரியான இன்னொரு Hadhees ல தோல் தோல் புஜத்தில் தூக்கி வைத்துக் கொள்வார்கள் இருக்கிறது. இது வந்து புகாரில ஐநூத்தி பதினாறாவது Hadhees ல பார்க்கலாம். குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி என்ன செய்யணும், ஒரு நெருக்கத்தை தகப்பன்மார்கள் காட்ட வேண்டும். தாய்மார்கள் காட்டுவாங்க, இது சொல்லாமலே இருக்க என்ன செய்வாங்க, தாய் தாயை பொறுத்த வரைக்கும் குழந்தைகள் மீது இந்த மாதிரியான கொஞ்சுறது, அன்பு செலுத்துறது எல்லாம் அவங்க இயல்புல இருக்கும். ஆம்பளை பொறுத்த வரைக்கும் அவன் என்ன செய்யணும், உண்டாக்கிக்கணும். நம்ம புள்ள அதை பாசம் காட்டினா தான் என்ன செய்யும், அது அது வந்து நம்மளை விரும்பும், நம்மளை பத்தின ஒரு எண்ணம் அந்த குழந்தை மனசுல பதியும். நாளடைவுல வளர்ந்து வளர்ந்து வரும் என்ன செய்யும், இந்த சின்ன வயசுல உள்ளதெல்லாம் அப்படி பதிஞ்சு இருக்கும். பாப்பா நம்மள எவ்வளவு பிரியம் வச்சிருந்தாரு என்பதற்கெல்லாம் இது ஆதாரமா அதுக்கு தெரியும். நீங்க ஒரு மாதிரியா எள்ளும் கொள்ளும் ஒடிச்ச மாதிரி இருந்து போனோம்னு வைங்களேன், எதிர்காலத்துல அது வளர்ந்து வளர்ந்து பெரிய ஆளா போனா கூட பாப்பா கண்டா ஓடி போயிருவான், நெருங்கவே மாட்டான், அப்பான்னு கூப்பிட மாட்டான். அந்த மாதிரி எல்லாம் ஆகி போயிரும். அப்ப அது பாத்துக்கிறணும். அதே மாதிரி பரா பின் ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, அவர் ரசூல் ஸல்லல்லாஹு வெளியே போவாங்கல்ல, வெளியே போனாங்கன்னு சொன்னா ஹசனை தூக்கி தோல்ல வச்சுக்கிட்டு தான் போவாங்க வெளியே போகும்போது. அது சொல்றாரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் பார்த்திருக்கிறேன், ஒல் ஹசன் இப்னு அலியின் அலா ஆத்திகிஹி, ஹசன் இப்னு அலியுடைய மகன், அலியுடைய மகன் ஹசன் இருக்காரு இல்லையா, பாத்திமாவுடைய மகன், அவர் வந்து ரசூலுல்லாஹ்வுடைய தோள் புஜத்துல இருப்பாரு. அந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளியே வரும்போது நான் பார்த்திருக்கிறேன். அந்த இப்ப நம்ம காலத்துல இப்ப இடுப்புல தூக்குவாங்க, வணங்குதா? பொம்பளை இடுப்புல தூக்கிட்டு போவாங்க. அந்த காலத்துல அரபுகள் என்ன செய்வாங்க, தோல்ல தூக்கி வச்சுக்கிடுவாங்க. ஒரு காலம் கூட தோல்ல வச்சா தலையை பிடிச்சிட்டு உட்காந்துக்கணும். இப்ப நம்ம பிரச்சனை ஒரு கிராம நாட்டுப்புறத்த மாதிரி பார்ப்பாங்க. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அப்படித்தான். ஆம்பளை தூக்குனா எப்படி தூக்குவாங்க, குழந்தைய தூக்கி தோல்ல வச்சுக்கிடுவாங்க, ஒரு கால் இப்படி தொங்க விட்டுக்குவாங்க, ஒரு கால் அப்படி தொங்க விட்டுருவாங்க. குழந்தை தலையில கையை வச்சு கிரிப்பா பிடிச்சிக்கிறோம். இந்த மாதிரி குழந்தைய தூக்குறதுங்கிறது இப்ப பாதிக்காது, நம்ம வாட்டு வேலையை பார்த்துட்டு இருக்கலாம். அந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளியே வரும் பொழுது தோல் புஜத்துல ஹசனை தூக்கி வைத்துக் கொண்டு வருவார்கள் அப்படின்றது புகாரில மூவாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது Hadhees ல இடம்பெற்றிருக்கிறது. அதனால குழந்தைகளை வந்து இதெல்லாம் கவனிச்சு, இதை பெத்தோம் வளர்த்தோம் இல்லாம என்ன செய்யணும், இதெல்லாம் கவனித்து நம்ம அந்த குழந்தைகளை வளர்க்க வேண்டும். இந்த வளர்த்து கொண்டு வரும் பொழுது அந்த குழந்தைகளுடைய அந்த அந்த வயசுக்கு வர்ற பருவம் இருக்குல்ல, அது ஆபத்தான ஒரு பருவம். பொம்பளை பிள்ளைகளுக்கு வந்து ஒரு பன்னிரெண்டு வயசு அடையும் பொழுது, ஆம்பளை பிள்ளைகள் வந்து பதினஞ்சு வயசு அடையும் பொழுது பெற்றோர்கள் என்ன செய்யணும், அதுல ரொம்ப கூடுதலா கவனம் செலுத்த வேண்டும். ஏன்னா அந்த பருவத்துல வந்து எதை போடுறோமோ அதை எடுத்துரும். தப்ப போட்டா தப்ப எடுத்துரும், சரியானது போட்டா சரியானது எடுத்துக்கணும். அந்த பருவம் வந்து என்ன செய்யும், எதை குழப்ப முடிவு செய்ய முடியாத ஒரு தடுமாற்றத்திலையும் ஒரு குழப்பத்திலையும் அவங்க உடலில் ஏற்படக்கூடிய சில மாற்றங்கள்லாம் இருக்குல்ல, அதுவே அவங்களுக்கு ஒரு வியப்பாகவும் ஆச்சரியமாகவும் ஒரு மாதிரியான ஒரு குழப்பமான நிலையே இப்படிலாம் ஏற்படுதுன்னா தெரியாது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த பருவம் வந்து குழந்தைகளுக்கு ரொம்ப ஆபத்தான ஒரு பருவம். இந்த பருவத்துல நம்ம என்ன செய்யணும், ரொம்ப கவனமான முறையில, இன்னும் சொல்ல போனா பொம்பளை பிள்ளைகள் ரொம்ப டேஞ்சரா போயிடும். பொம்பளை பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் அவங்க இயல்புல என்னவாயிரும், அவங்களை யாராவது அரவணைத்து விட்டால், அவங்கள அன்பா பேசிவிட்டால் நமக்கு பாதுகாப்பு ஒண்ணு இருக்காதுன்னு அப்படி ஒற்ற மாதிரியான ஒரு தன்மை பெண் குழந்தைகள் மத்தியில் இருக்கும். அந்த எப்ப வெளிப்படையெல்லாம் அந்த பன்னிரெண்டு வயசு இந்த பருவம் அடைகிறாங்க இல்லையா, அதுல இருந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவங்களுக்கு எந்த ஒரு யாரையுமே தெரியாது, ஆம்பளை எல்லாம் முன்ன தெரியாது. எவனாவது ஒரு ஆம்பளை ராங் கால்லயோ மிஸ் கால்லயோ வந்து என்ன பேசிட்டான்னு வைங்க, அது போதும். அதுல என்ன செஞ்சிருவாங்க, நமக்குன்னு ஒரு ஆம்பளை இருக்கிறான், நம்மளை பார்த்து ஒருத்தன் ரசிக்கிறான், நம்மளை வர்ணிக்கிறான் அப்படின்னு என்னவாயிரும், அப்படியே சேஞ்ச் ஆயிரும் பொம்பளை பிள்ளைகள். அவன் வந்து குரங்கு மாதிரி இருந்தாலும் சரி, ரவுடியா இருந்தாலும் சரி, போக்கிரியா இருந்தாலும் சரி, வயசுல கூடினவனா இருந்தாலும் சரி, அதெல்லாம் வராது. அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டாங்க. யாரு? பெண்களை பொறுத்த வரைக்கும் யாரு ஃபர்ஸ்ட் வந்து அவங்களை அப்ரோச் பண்ணுகிறார்களோ அந்த மாதிரி அப்ரோச் பண்ணி அவங்கள வந்து யாரு என்ன செஞ்சதுல, இதுக்கு முன்னாடி வீட்டுல அம்மா திட்டுவாங்க, பாப்பா திட்டுவாங்க, அதுதான் அது பார்த்திருக்குது, கண்டிக்கிறத பார்த்திருக்கிறது, இவளுடைய அங்கங்களை வர்ணிக்கிறத பார்த்து இதுக்கு முன்னாடி பார்க்கல. அது பெரிய சந்தோஷமா இருக்கிறதுக்கு, உன் முகம் அப்படி இருக்குது, பையன் இது ஒரு கேள்விப்படாத இருக்குல்ல. அது மாதிரி அம்மாவெல்லாம் சொல்லவா செய்யும்? அம்மா அப்படி சொல்ல மாட்டாங்க, பாப்பா அப்படி சொல்ல மாட்டாங்க, அண்ணா அப்படி சொல்ல மாட்டாரு, தாய் மாமா அப்படி சொல்ல மாட்டாரா இல்லையா? இப்ப யாரும் சொல்லாத ஒரு கோணத்துல வந்து எந்த கிறுக்கம் போய் அப்ரோச் பண்ணாலும் முடிஞ்சுக்கல.
பொம்பளைகளுக்கு விளங்காது. அந்த பருவத்தில் என்ன செய்யாது, விளங்கி அப்படியே அதை கற்பனை வளர்த்து கொண்டது என்று சொன்னால் அதுக்கு பிறகு என்னவாயிரும், இந்த மாதிரி நம்மளை அழகா பேசி வர்ணித்து நம்மளை வந்து புகழ்ந்து அப்படி எல்லாம் இது பண்ணி என்ன செய்யறாங்க, வீட்டுல வந்து சனியா அப்படி திட்டு திட்டு வாங்கிட்டு இருந்துட்டு இது ஒரு டிஃபரெண்டா இருக்கணும்னு என்னவாயிரும்னு கேட்டா பொம்பளை வந்து அப்படியே என்னவாயிரும். நம்ம பாத்துக்கிட்டு இருக்கிறோம், ஐம்பத்தஞ்சு வயசு வயசுக்காரனோட பதினாறு வயசு பொண்ணு ஓடி போகுது. ஐம்பத்தஞ்சு வயசுக்காரன் அடுத்த வீட்டுல இருப்பான், அவனோட என்னது யாருமெல்லாம் கிடையாது. பொம்பளைகளை பொறுத்த வரைக்கும் அவர்கள் வந்து சுயமா சிந்தித்து நல்லது கெட்டதை பார்த்துலாம் முடிவெடுக்கக்கூடிய தன்மையில் அந்த வயசில் இருக்க மாட்டார்கள். பதினெட்டு வயசு வரைக்கும் உள்ள அந்த ஆபத்தான பருவம் இருக்குல்ல, அந்த பருவம் வந்து ரொம்ப கவனமாக என்ன செய்யணும் இருக்கணும். யாரு முந்தி கொண்டு அவர்களை நெருங்குகிறார்களோ அவங்கள்ட்ட அது வித்தியாசமா இருக்கிறதுனால, முதல் தர அப்படி இருக்கிறதுனால தாய் தகப்பன் எவ்வளவு கேசுகள் வருது, அம்மா அழுவாங்க வாப்பா அழுவாங்க, அதெல்லாம் முடியா போன்றோம். ஏன் அதுக்கு முந்தி அந்த அவங்கள்ட்ட பேச்சுவார்த்தை எல்லாம் நடந்து அதுலயும் வந்து ஓவரா வந்து ஒரு முத்தி போய் இருந்துச்சுன்னு வைங்க, தனியாவெல்லாம் இருந்துட்டு வந்திருந்தாங்கன்னு வைங்க, ஒன்னும் பண்ண இயலாது, அவங்க என்ன செய்ய முடியாது, பாப்பா நம்ம அவனை போயிட்டே இருந்துருவாங்க. அந்த மாதிரி அப்புறமேல அழுகுறது. அப்புறம் என்ன செய்யறது, இதுக்கெல்லாம் என்ன காரணம்? ஒரு தாயாக இருக்கக்கூடியவர்கள் தந்தையாக இருக்கக்கூடியவர்கள் பொம்பளை பிள்ளைகள் என்ன செய்யணும், இந்த பருவம் ஆபத்தான ஒரு பருவம். நிறைய நீங்க பாக்குறீங்க, அது போய் நிறைய ஏமாந்து போய் பயங்கர நல்ல நினைக்க இது பேர் காதல், இது பேர் என்னது, பன்னெண்டு வயசு பொண்ணு வந்து எண்பத்தஞ்சு வயசுக்கான ஓடுற வந்து காதல், இது பேரு காதல்னா என்ன, கல்யாணம் எதுக்கு பண்றோம், இவன் நல்லவனா, இது எதிர்காலத்துக்கு பாதுகாப்பா இருக்குமா, பல விஷயங்களுக்கு அது வருமானு அவ்வளையும் பார்த்துவிட்டு அவனுக்கு வேற ஏதாவது முன்னாடி கல்யாணம் ஆயிருக்குதா, அவன் குடிகார பையலா, அந்த மாதிரி எல்லாம் பார்க்காம என்ன செய்யறது, அவன் ஆம்பளைங்கிறவன் ஒரு பொம்பளை அடையிறதுக்கு என்ன வேண்டாலும் பொய் சொல்லுவான். அந்த இதுகள்ல எல்லாம் மயங்கக்கூடிய நிலையில் என்ன செய்கிறது இருக்குது. அதுவும் இந்த நவீன காலத்துல வந்து எல்லாமே வந்து செல்லுல எடுத்துக்கிறான். அந்த மாதிரி அந்த பெண்களோட தப்பான முறையில பேசி பேசுனதை ரெக்கார்ட் பண்ணிக்கிறான், தப்பான முறையில எஸ்எம்எஸ் அனுப்பி அதுக்கு வர ரிப்ளை ரெக்கார்ட் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறான். நம்ம அது ஒரு பதில் கொடுக்கும்ல, அது வந்து இது ஒரு ஒண்ணு வழங்காது. இவன் என்ன செய்வான், அது மாதிரிலாம் போட்டு இதை காட்டி உங்க வாப்பாட்ட சொல்லிடுவேன், உங்க அம்மாட்ட சொல்லிடுவேன், அதையே பயம் காட்டி என்ன செய்யறது, அவளை வந்து தப்பானது வந்துரு, அங்க வா இங்க வான்லாம் கூப்பிட்டு இப்படிலாம் செய்யறாங்க. அங்க போய்கிட்டு வந்து அவங்க சந்தோஷமா இருக்கிற மாதிரி வைத்து அதை போட்டோ எடுத்து வைத்துக் கொண்டு அதை செல்லுல காப்பி வைத்துக் கொண்டு இந்த பெண் என்ன செய்யறான், டார்ச்சர் பண்றான். வீட்டுல உள்ள பொருள்லாம் களவாண்டு கொண்டே கொடுக்குது. பெரிய பெரிய நிறைய பேப்பர்ல வருது News, வீட்டுல இருக்கிற பொருள்கள் எல்லாம் திருடி திருடிட்டு போய் அது மாதிரி என்ன செய்யுது அவன், ஏன் நம்ம தப்பா போயிட்டோம் தெரிஞ்சு போச்சு, போட்டா வச்சிருக்கான், வீடியோ வச்சிருக்கான், இன்டர்நெட்ல போட்டுருவேன், பேப்பருக்கெல்லாம் அனுப்பி விட்டுருவேன், அதுல எல்லாம் வந்துரும் அப்படி இப்படின்னு போட்டா என்ன ஆயிரும், சீடி வாங்கி எல்லாத்தையும் பரப்பி விட்டுரு வித்து விடுவேன், இப்படி என்ன என்னவாயிடுது. ஏன் இதெல்லாம் அப்ப இதில் இது மாதிரிலாம் பெண் குழந்தைகள் வந்து அந்த பதின பனிரெண்டுல இருந்து பதினெட்டு வயசு வரைக்கும் உள்ள அந்த குழந்தைகள் வந்து ஒரு ஒரு விழுந்துறதுக்கு வாய்ப்பு ரொம்ப இருக்கு. பதினெட்டுக்கு மேல வந்து ஒரு மெச்சூரிட்டி ஆயிருவாங்க, எல்லாம் சிந்திச்சு பார்த்து கரெக்டா அனலைஸ் பண்ணி அவனுடைய எதிர்காலம் எல்லாத்தையும் கவனித்து செய்யற ஒரு பக்குவம் அப்போ வரும். இந்த பதினெட்டு கீழே இருந்தாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு என்ன செய்யாது, இந்த ஒண்ணு ஃபர்ஸ்ட் எவன் அப்ரோச் பண்ணுகிறானோ அவனோட என்ன செய்வார்கள், அவங்கள வந்து இணைத்து கொண்டு அவன் தான் நமக்கு எல்லாமே அப்படின்னு பதிஞ்சு போயிடும். பொம்பளை இந்த கலரு கலர் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. வழங்குதா? ஃபர்ஸ்ட் எவன் இது பண்றான், அதனால ஒரு யாருன்னு பார்க்காம கூட கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அவனோட செட் ஆயிடுறாங்களா இல்லையா? கல்யாணம் பண்றாங்க. இப்பதான் சவுதி Thowheedh வந்த பிறகுதான் அந்த பொண்ணு பாக்குற மாப்பிள்ளை பாக்குறா இருக்குது. அந்த காலத்துல இருந்து பொண்ணு எப்படின்னே தெரியாது. அப்பா அம்மா பார்த்து பேசி கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. அடுத்த நாள் பார்த்து அவனோட அப்படி நீங்கிட்டு அந்த பொண்ணு பாக்குறமா இல்லையா? பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்து புடிச்சு செலக்ட் பண்ணி அப்படின்லாம் கிடையாது. ஃபர்ஸ்ட் எது கிடைக்குது அவ்வளவு. இவனுக்கு ஆம்பளை அப்படி கிடையாது. இவன் ஒரு நாளைக்கு மாறிக்கிட்டே இருப்பான். ஆளு வந்து ஸ்டடியா இருக்க மாட்டான் இவன். ஆனா அவங்க என்ன செய்வாங்க, அதிகமான பேர் வந்து இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் பார்த்து ஏமாந்துருவாங்க. அப்ப அது மாதிரிலாம் வரக்கூடாதுன்னு சொல்ல போனாங்க. சில சம்பவங்கள் நீங்க தெரிஞ்சு கொள்ள வேண்டும். மேற்கு வங்காளத்துல என்ன பண்ணாங்கன்னு கேட்டா, அந்த அவங்க கம்யூனிஸ்ட் தானே, அவங்க எல்லாம் முற்போக்குங்கிற பேர்ல இந்த மாதிரி காதல் கல்யாணத்தை ஊக்குவிக்கணும்னு சொல்லி இவங்கள பிரச்சாரம் பண்ணி காதல்னு சொல்லி கல்யாணத்தை பண்ணி விட்டு ஓடி ஓடி ஒரு ஆளுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு இருந்தாங்க. கடைசியில பார்த்தோம்னு சொன்னா இந்த ஓடி போன கேசுக்கெல்லாம் என்ன ஏற்பட்டுச்சுங்கிறத ஆய்வு பண்ணா பயங்கரமான விளைவுகள் ஏற்படும். என்னது, ஓடி போனதுல முக்காவாசி கை விட்டு போயிடுறாங்க. இந்த சர்வே எடுக்கிறாங்க. யாரு? கம்யூனிஸ்ட் அரசாங்கம். மேற்கு வங்காளத்துல புரட்சி பேசக்கூடிய கம்யூனிஸ்ட் அரசாங்கம் சர்வே எடுத்து பார்த்தா இந்த மாதிரி பெற்றோருடைய ஆதரவு இல்லாமல் அதுகளா ஓடி போயிருக்க அந்த மாதிரி கேசுகள் எல்லாம் கைவிடப்பட்டுறாங்க, நிலைக்கிறது கிடையாது. கைவிடப்பட்டதுனால நிறைய பேர் தற்கொலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதனால என்ன செஞ்சிருக்கு மேற்கு வங்காள அரசு இப்ப சட்டம் போட்டிருக்கு. இப்ப இங்க இங்க நம்ம கலைஞரன் கொண்டு வர காணோம், அவர் ஊக்குவிச்சிட்டு இருக்காரு கலப்பு மணம் இருக்கு பேர்ல. இப்படித்தான் செஞ்சாங்க மேற்கு வங்கத்துல. அவன் இவருக்கு முந்தைய அட்வான்ஸா செஞ்சு நாசமாக்கி நிறைய பேர் தற்கொலைகள் ஆக்கி பொம்பளை எல்லாம் வந்து கைவிடப்பட்டு அங்கங்க விபச்சார விடுதல ஜோனாக்காடியா என்னது கல்கத்தாவுல ஜோனாகாரா, சரி ஜோனாகாடுங்கிற பம்பாய் சேப்பு உலகமா அங்க ஒரு பகுதி இருக்கு. அதுல கொண்டு பொம்பளை பிள்ளை எல்லாம் தாறுமாறா கொண்டு தள்ளிட்டு போயிருவாங்க. இவன் மாட்டு கூட்டிட்டு போயிட்டு அங்க கொண்டு போய் தள்ளிடுவாங்க. விபச்சார விடுதலாம் பெருகி போன பிறகு மேற்கு வங்காள அரசு புத்தியா படிச்சுக்கிட்டு சொல்லுது, பெற்றோர் சம்மதம் இல்லாமல் இனிமேல் எந்த திருமணத்தையும் பதிவு செய்யக்கூடாது சட்டம். இப்ப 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 ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி யாரு புரட்சி பேசினவங்க பெற்றோர் சம்மதம் இல்லாம அவங்க என்ன செய்வாங்க, இவன் யாரு, இவனுடைய வருமானம் என்ன, இவனுடைய பேக்ரவுண்ட் என்ன, இவனுடைய குணநலன் என்ன, எல்லாத்தையும் விசாரிப்பாங்க. இவன் ஒழுங்கா வச்சிருப்பானா, அவங்களுக்கு பயந்துகிட்டா இருப்பான்ல. இழுத்துக்கு ஓடி போயிட்டான்னு சொன்னா இதை வந்து தாய் தப்பம் கேட்டு வரமாட்டாங்க, அண்ணன் தம்பி வரமாட்டாங்க, இவளை என்ன செஞ்சாங்க யாரு கேட்க போறா என்கிற ஒரு தைரியத்தில் இந்த பெண்களுடைய வாழ்க்கை என்ன செய்யப்படுகிறது, சூறையாடப்படுற காட்சியெல்லாம் பார்க்கிறோம். இவ்வளவு முட்டிட்டு மேற்கு வங்காள அரசு இப்ப சட்டம் போட்டிருக்கிறது, பெற்றோர் சம்மதப்படாமல் பதிவு திருமணம் பண்ண வர்றாங்கல்ல, வந்தாங்கன்னா வாப்பா அம்மா கூப்பிடுன்றாங்க. சட்டம் போட்டா இப்ப Tamil நாட்டுல மாதிரி பதிவு பண்ண முடியாது. அப்ப இவங்க எல்லாரும் முட்டி முட்டிட்டு தான் குனிகிறது.
தலையில முட்டும் நல்லா தெரியுது, முட்டுறதுக்கு முன்னாடி குனிஞ்சிட வேண்டிய, ஆனா நிலை சின்னதா இருக்குது. அப்ப என்ன செய்யணும்? போகும்போது குனிஞ்சிட்டு போயிடணும். இவங்க எப்ப என்ன செய்வாங்க, போய் மட்டாருன்னு முட்டிட்டு மண்டை வீங்கி போனோடனே ஆஹா குனியணுமே, இப்ப குனிஞ்சு என்னண்டா முட்டிருச்சா இல்லையா, அதை முட்டிட்டு குனிகிறதுன்னு சொல்றாங்களா. இவங்க என்ன செய்யறாங்க, அம்புட்டு பெண்களுடைய வாழ்க்கையை நாசமாக்கி விட்டு முதல்ல இதான் நடக்கும்னு அறிவு இல்லையா அவனுக்கு? கூட்டிட்டு போனா செக்யூரிட்டி இருக்குமா அந்த பெண்களுக்கு, ஏமாந்து போக தெரியாத. இதெல்லாம் இதெல்லாம் பார்த்துட்டு என்ன செய்யறாங்க, உம்புட்டு பேரையும் தற்கொலை பண்ணி வச்சுவிட்டு, உம்புட்டு பேரையும் விபச்சார விடுதலை தள்ளிவிட்டு, கடைசியில் அதனுடைய வாழ்க்கையில நிலைக்காம போன பிறகு இனிமேல் பெற்றோர் சம்மந்தம் இல்லாம பதிவு செய்யாதேங்க. அதனால குழந்தைகளை வந்து இந்த சின்ன வயசுல வளர்க்கிற வளர்க்கிறத விட பனிரெண்டுக்கு மேல ரொம்ப கேர்ஃபுல்லா என்ன செய்யணும், ரொம்ப கவனமா நெருப்புல இருக்கிற மாதிரி வயிற்றுல நெருப்பு கட்டினா எப்படி இருப்போம் அந்த மாதிரி கண்காணிப்போட வளர்க்க வேண்டும். இது சம்பந்தமாக கூடுதலான இன்னும் சில விவரங்கள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்க்கலாம்.